அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி காட்சியின் வாயிலாக thandiyalangaram பொது அணியியல் குறித்த செய்திகளை காண இருக்கிறோம் மாணவர்களே. உங்கள் முன் முனைவர் ச. ஆனந்தி, உதவி பேராசிரியர், நிர்மலா மகளிர் கல்லூரி, கோயம்புத்தூர். ஆம், செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நூல் பற்றி அறிமுகம் வேணும் இல்லையா? தண்டி அலங்காரத்தை பத்தி பார்க்கலாம். ஆஹ் தமிழ்ல வந்து மொத்தம் ஐவகை இலக்கணங்கள் இருக்குது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த ஐவகை இலக்கணங்கள்ல அணி இலக்கணத்தை பத்தி விளக்கி கூறும் நூல் தண்டியலங்காரம். இதன் ஆசிரியர் தண்டி. இது அதாவது இலக்கணம் இயற்றிய ஆசிரியரே இலக்கணத்துக்கு உரை மேற்கோளாக தாம் எழுதிய பாடல்களை இதோட இணைச்சிருக்கிறதுனால இது வந்து உரைத்திற நூல்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தண்டி அலங்காரம் எழுதப்பட்ட காலம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுபது வரை என்பது சான்றோர்களின் கருத்தாக அமைகிறது. இந்த நூல் அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு பிரிவா பிரிச்சிருக்காங்க. முதல்ல பொதுவியல், இரண்டாவது பொருள் அணியியல், மூன்றாவது சொல் அணியியல். தமிழ் இலக்கியங்களில் காணப்படும் பல்வேறு அணி வகைகளுக்கான இலக்கணங்கள் இதுல கூறப்பட்டிருக்கு. நம்ம இந்த காணொலி காட்சியில பொதுவியலை பத்தி பாக்குறதுனால பொதுவியல்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி பார்க்க போறோம். ஆஹ் பொதுவியல்ல முத்தகச் செய்யுள், உலகச் செய்யுள், தொகை நிலை செய்யுள், தொடர்நிலை செய்யுள், ஆஹ் அதாவது தொடர்நிலை செய்யுளை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. சொல் தொடர்நிலை செய்யுள், பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்லி நான்கு வகையான செய்யுள்களை பத்தி இந்த பொதுவியல் விளக்குகிறது. தொடர்நிலை செய்யுளை பத்தி சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அதன் வகைகளான பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் இதனுடைய இலக்கணங்களை பற்றி இந்த நூல் எடுத்துரைக்கிறது. ஆஹ் போகலாம், கருத்துக்குள்ளுக்குள்ள போகலாம் நம்ம. ஆஹ் செய்யுளின் வகை நூற்பா பாத்தீங்கன்னா செய்யுள் என்பவை தெரிவுற விருப்பின் முத்தகம், குலகம், தொகை நிலை, தொகை தொடர்நிலை என எத்துறத்தளவும் ஈரிரண்டாகும். ரெண்டு நாலு நாலு வகைன்னு சொல்றாங்க. செய்யுள்னா என்ன அப்படின்னு சொன்னா, செய்யுள் அப்படின்னு கூறப்படுறதுன்னா அதாவது விளக்க விரித்துரைப்பது நாளா சொல்றாங்க. முத்தகம், குலகம், தொகைநிலை செய்யுள், தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்லி நாளா பிரிக்கிறாங்க. செய்யுள் என்பவை தெரிவுற விரிப்பின் முத்தகம், குலகம், தொகை, தொடர்நிலை என எத்துறத்தனவும் ஈரிரண்டு ஆகும். இத நூற்பா. உம் சரி, இப்ப முதல்ல சொல்றாங்க முத்தகச் செய்யுள். முத்தகம் அப்படின்னா என்ன? அவற்றுள் முத்தகச் செய்யுள் தனி நின்று முடியும். அவற்றுள் முத்தகச் செய்யுள் தனி நின்று முடியும். சரியா? இதுக்கு என்ன பொருள் பாத்தீங்கன்னா, அதாவது ஆஹ் இந்த மேற்சொன்ன இந்த முத்தகச் செய்யுள் அப்படின்னு சொன்னா ஆஹ் தனியே நின்று ஒரு பொருள் கொடுக்கக்கூடியது, முற்று பெறக்கூடியது. ஒரே ஒரு பொருள் தனியா நிற்கும், தனியா நின்று ஒரு பொருள் சொல்லி அதோட முடிவு பெறும். அதுதான் முத்தக செய்யுளாவது மேற்சொன்ன நான்களுள் ஆஹ் தனியே நின்று ஒரு பொருள் பயந்து முற்று பெறுவது அப்படின்னு சொல்லி இலக்கண நூலார் சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது குலகச் செய்யுள். குலகம்னா என்ன? குலகச் செய்யுள் என்பது குலகம் பல பாட்டு ஒரு வினை கொள்ளும். குலகம் பல பாட்டு ஒரு வினை கொள்ளும். அதாவது குலகச் செய்யுள் என்பது பல பாட்டால் ஒரு வினை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய பாடல்கள் வரும், ஆனா ஒரே ஒரு வினையை கொண்டுதான் முற்று பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தொகைநிலை செய்யுள். இதற்கான நூற்பா என்னன்னு பாருங்க. தொகைநிலை செய்யுள் தோன்ற கூறி ஒருவர் உரைத்தவும் பல்லோர் பகர்ந்தவும் பொருள் இடம் காலம் தொழில் என நான்கினும் பாட்டினும் அளவினும் கூட்டியவாகும். தொகைநிலை செய்யுள் அப்படின்னா முன்னாடி ஒருத்தவங்க சொன்னதோ நிறைய பேர் சொன்னதை சொல்றது, அதுக்கு வந்து பொருள் இடம் காலம் தொழில் அப்படின்னு சொல்லி நான்கு வகையா வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொகைநிலை செய்யுள் என்பதை விளங்க சொல்லுமானால் ஒருவர் உரைக்கப்பட்டு, அதாவது ஒருவரால் ஒருத்தவங்க சொல்லி பல பாட்டாய் வரக்கூடியது, பலரால் உரைக்கப்பட்டு பல பாட்டாய் வருவது. அவை பொருளா பெயரால் இடத்தால் காலத்தால் தொழிலால் பெயர் பெற்றதாக இருக்கும், பல ஒத்து பெயர் பெற்றவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உரை நூலார் இதுக்கு உரை சொல்றாங்க. தொகைநிலை செய்யுள் தோன்ற கூறி ஒருவர் உரைத்தவும் பல்லோர் பகர்ந்து, ஒருத்தவங்க சொன்னதை எல்லாருக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்றது, பல்லோர்கிட்டயும் பகர்றதுன்னா எல்லார்கிட்டையும் சொல்றது. பொருள் இடம் காலம் தொழில் என நான்கினும் பாட்டினும் அளவினும் கூட்டியவாகும். இதுதான் தொகைநிலை செய்யுள். சரி, தொடர்நிலை செய்யுள்னா என்ன? பொருளினும் சொல்லினும் இருவகை தொடர்நிலை. பொருளினும் சொல்லினும் இருவகை தொடர்நிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொருளினால் தொடர்தலும் சொல்லினால் தொடர்தலும் என இரண்டு வகையாக தொடர்நிலை செய்யுளை பிரிக்கிறாங்க.
இதுதான் அது. சரி, இதனுடைய வகை என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இதனுடைய வகை என்னன்னு பார்க்கலாம். அதன் வகை பெருங்காப்பியமே காப்பியம் என்றாங்கு இரண்டாய் இயலும் பொருள் தொடர் நிலையே. பெருங்காப்பியமே காப்பியம் என்றாங்கு இரண்டாய் இயலும் பொருள் நிலையே, பொருள் தொடர் நிலையே அப்படின்னு சொல்றாங்க. பொருள் அதாவது ரெண்டு சொன்னோம் இல்லையா, பொருள் தொடர்நிலை, சொல் தொடர்நிலை. அதுல பொருள் தொடர்நிலை வந்து என்ன செய்யறாங்க, பெருங்காப்பியம் காப்பியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. பெருங்காப்பியம் அப்படின்னு சொன்னா என்ன என்ற ஆசிரியர் வந்து இடையில அதையும் சேர்ந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏ அப்ப பெருங்காப்பியம்னா என்ன, பெருங்காப்பியம்னா என்ன, அதுக்கு அப்ப இலக்கணம் வேணும் இல்லையா? ஆஹ் இல்ல காப்பியங்களை வந்து ரெண்டா பிரிப்பாங்க. ஒண்ணு பெருங்க ஐம்பெரு காப்பியங்கள், பெருங்காப்பியங்கள், சிறு காப்பியங்கள். பெருங்காப்பியமும் அஞ்சு, சிறு காப்பியமும் அஞ்சு. இந்த பெருங்காப்பியம் அப்படின்னு சொன்னா நம்ம ஐம்பெருங்காப்பியங்கள் சொல்லுவோம். ஆஹ் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இதெல்லாமே ஐம்பெருங்காப்பியங்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். ஆனா இதை மட்டும் ஏன் ஐம்பெரு காப்பியங்கள்னு சொல்றாங்க அப்படின்னா அதற்கான இலக்கணங்கள் இலக்கண நூலார் வகுத்திருக்காங்க. இதெல்லாம் இருந்தா அது பெருங்காப்பியம். அப்படி என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க பார்க்கலாம். thandiyalangaram தான் சொல்லுது. அவற்றுள் பெருங்காப்பிய நிலை பேசுங்காலை வாழ்த்து வணக்கம் வருபொருள் இவற்றினொன்று ஏற்புடைத்தாகி முன்வர என்று கா நாற்பொருள் பயக்கும் நடைநெறித்தாகி தன்னிகரில்லா தலைவனை உடைத்தாய் மலை கடல் நாடு வளநகர் பருவம் இரு சுடர் தோற்றம் என்று இணையென புனைந்து நன்மணம் புணர்த்தல் பொன்முடி கவித்தல் பூம்புழல் பூம்பொழில் நுகர்தல் புனல் விளையாடல் சொல்றாங்க பாருங்க. அஹ் தேம்பிழி மது களிறு சிறுவரை பெறுதல் புலவியல் புலத்தல் கலவையிற் கழித்தல் இன்னை புனைந்த நன்னடைத்தாகி மந்திரம் தூது செலவைகள் என்று ஆஹ் சந்தியில் தொடர்ந்து சருக்கம் இலம்பகம் பரிச்சேதம் என்னும் பான்மையின் விளங்கி நெருங்கிய கலையும் பாவமும் விரும்ப கற்றோர் புனையும் பெற்றியது என்ப. டேங்கப்பா, ஆஹ் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி நம்ம கோவலன் கண்ணகியினுடைய கதை மாதவி நம்ம எவ்வளவு சுருக்கமா நம்ம காப்பியத்தை பத்தி நம்ம எளிமையா சொல்றோம் இல்லையா? அப்படி கிடையாது. ஒரு காப்பியம் அப்படின்னு சொன்னா அதற்கான எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இதை காப்பியம்னு இலக்கண நூலர் ஒத்திருக்கிறாங்க. முதல்ல என்னன்னு பாருங்க. அது முதல்ல பெருங்காப்பிய நிலை பேசுங்காலே ஒரு வாழ்த்து இருக்கணும்.
என்ன? முதல்ல வந்து இறைவனை வாழ்த்தணும். நம்ம சிலப்பதிகாரத்துல எதை வாழ்த்திருக்காங்க? இயற்கையை வாழ்த்திருக்காங்க. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் சொல்லி முதல்ல எப்போதுமே கடவுளையோ இல்ல இயற்கையோ வழிபட்ட நம்ம அந்த காலம் போய் சிலப்பதிகாரத்துல ஒரு ஞாயிறுனா சூரியனை வழிபட்டிருக்காரு இளங்கோவடிகள், வாழ்த்திருக்காரு. போற்றுதும் போற்றுதும், திங்களை போற்றுதும், அதாவது நிலா சந்திரனை போற்றிருக்காரு, மழையை போற்றிருக்கிறாரு. இது எல்லாமே இருக்கணும். அந்த அந்த ஒரு காப்பியத்துல என்ன இருக்கணும்? வாழ்த்து இருக்கணும். அடுத்தது வணக்கம் இருக்கணும். பெருங்காப்பிய நிலை வியன்று என்பது பெருங்காப்பிய நிலக்கடை சொல்லும் இடத்து வாழ்த்துதல், தெய்வம் வணங்குதல், உரைக்கும் பொருள் உணர்த்தல் என்னும் மூன்றல்ல ஒன்று முன்வர நடப்பது. இவற்றில் ஏதாவது ஒண்ணு வாழ்த்து இருக்கணும், வணக்கம் இருக்கணும், பருப்பொருள் இவற்றின் ஒன்று, இது மூணுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இடம்பெற்றிருக்கணும். அப்பதான் அது பெருங்காப்பியம். ஏற்புடைத்தாகி முன்வர வியன்று, அதாவது ஏற்புடைத்தாகி என்று சொன்னதனால் அவற்றுள் ஒன்றை அன்று இரண்டு வரினும் மூன்று வரினும் இழுக்கு என்று என்பது வாழ்த்து என்பது ஒரு அலங்காரம், அது முன்னர் உரைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உரையாசிரியர். என்ன அப்படின்னா வாழ்த்து அப்படின்னு சொன்னா அது முன்னாடியே தான் சொல்லணும். சரியா? கடைசியா பாடுறது மங்களம், முன்னாடியே சொல்றத முன்னாடியே சொல்லிடணும். இது ஒண்ணு இல்லாட்டி ரெண்டும் வரலாம், மூணும் வரலாம். அப்படி வந்தாலுமே அது இழுக்கு இழுக்கென்று என்பது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது நாற்பொருள் அப்படின்னு சொல்றாங்க. நான்கு வகையான உறுதி பொருள்கள் என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு. நான்கினையும் அது குறிக்கும் சொல்லியிருக்கணும். ஒரு காப்பியம்னா அற அறத்தை சொல்லியிருக்கணும், இன்பத்தை சொல்லியிருக்கணும், பொருள்ல சொல்லியிருக்கணும், வீடு பேரை சொல்லியிருக்கணும். சரியா? நாற்பொருள் பயக்கும் இந்நெறித்தாகி. சரி, அடுத்தது என்ன? தன்னிகரில்லா தலைவனை உடைத்தாய். ஒரு நல்ல ஒரு நம்ம சொல்லுவீங்க இல்லையா, பெஸ்ட் ஹீரோ, ஒரு தன்னிகர் இல்லாத எந்த சான்ஸே இல்லை, அவருக்கு நிகர் அவர் தான், சப்ஸ்டியூட்டே கிடையாதுன்னு இப்ப சினிமால சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்னிகர் இல்லாத தலைவனை உடையதாக அந்த காப்பியம் இருக்க வேண்டும். அடுத்தது மலை, கடல், காடு, வளநகர், பருவம், இரு சுடர் தோற்றம் என்று இணையென புனைந்து, அதுல எல்லாமே இருக்கணும். காப்பியம் அப்படின்னு சொன்னா சாதாரண ஒரு தலைவன் தலைவியை மட்டும் சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. மலையை பற்றிய வருணனை, கடல், காடு, நகரம், அந்த பருவம், அப்புறம் இரு சுடர் அப்படின்னு சொன்னா சூரியனை பத்தி சொல்லியிருக்கணும், சந்திரனை பத்தி சொல்லியிருக்கணும். இது எல்லாமே புனைந்து அப்படின்னு சொன்னா அதனுடைய வர்ணனையை பத்தி சொல்லியிருக்கணும் ஒரு காப்பியத்துல. புரியுதா? அடுத்தது நன்மணம் புணர்த்தல். ஒரு திருமண நிகழ்வு அந்த இடத்துல அவங்க அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கணும். நன்மணம் அப்படின்னு சொல்லி என்பது இன்னார் என்ன செய்கை சிறப்பு புகழ்ந்து எடுக்கப்பட்ட நல்லொழுக்கம் உடையதாக, அதாவது நன்மணம் புணர்த்தல், நல்ல ஒரு திருமணத்தை பத்தி சொல்லியிருக்கணும். பொன்முடி கவித்தல். பொன்முடி கவித்தல்னா என்ன?
உம் இது எல்லாமே பொன்முடின்னா ஒரு ராஜாவுடைய சிறப்புகள் அதை பத்தி சொல்லியிருக்கணும். பூம்பொழில் நுகர்தல் அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா பூங்கால போய் விளையாடுறது, தலைவனும் தலைவி விளையாடுறதை பத்தி சொல்லியிருக்கணும். தேம்பிரி மது களிர் இரு புதல்வரை பெறுதல், ஒரு நல்ல நன்மக்களை பெற்றிருக்கிற மாதிரியான கதையை அதுல கொண்டு வந்திருக்கணும். புலவியில் புலத்தல், இது எல்லாமே ஒரு காதலை பத்தி சொல்லியிருக்கணும். இது எல்லாமே அந்த காப்பியத்துல சொல்லியிருக்கணும். இன்னென்ன புனைந்த ஈநடைத்தாக மந்திரம் தூது செலவு இகழ் என்று சந்தியில் தொடர்ந்து சருக்கம் இலம்பகம். அதாவது மந்திரம் பத்தி சொல்லியிருக்கணும், தூதுவை பத்தி சொல்லியிருக்கணும். சிலப்பதிகாரத்துல தூது சொல்லுவாங்க, அதெல்லாமே அதுல வந்துக்கணும். செலவுன்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்த விட்டு போறது, அதை பத்தி சொல்லியிருக்கணும். எல்லாமே சொல்லியிருக்கணும். சரியா? அப்புறம் வந்து இது இல்லாம வேற என்ன அப்படின்னா சருக்கம் இலம்பகம் பரிச்சேதம் அப்படின்னு சொல்லி அந்த சிறு பிரிவுகள். பெரும்பிரிவுன்னா ஆஹ் இப்ப சிலப்பதிகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம்னு பெரிய பிரிவு இருக்கு. அதுக்குள்ள சின்ன பிரிவை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சருக்கமா இருக்கலாம், இலம்பகமா இருக்கலாம், படலமா இருக்கலாம், பரிச்சேதம், இப்படி எதையாவது ஒண்ணு பெற்று வர வேண்டும். கற்றோர் புனையும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இததான் கற்றோர்கள் காப்பியம், பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. புரியுதா? பெருங்காப்பிய நிலை பேசுங்காலை வாழ்த்து வணக்கம் வருபொருள் இவற்றின் ஒன்று ஏற்புடைத்தாகி முன்வரை என்று நாற்பொருள் பயக்கும் நாற்பொருள் பயக்கும் நடைநெறித்தாகி தன்னிகரில்லா தலைவனை உடைத்தாய் இரு சுடர் தோற்றம் என்று இணையென புனைந்து நன்மணம் புணர்த்தல் பொன்முடி கவித்தல் பூம்பொழில் நுகர்தல் புனல் விளையாடல் தேம்பொழி மது களிறு சிறுவரை பெறுதல் புலவியில் புலத்தல் களவியில் கழித்தல் என்று இன்னென புனைந்த நன்னடைத்தாகி மந்திரம் தூது செலவு இகழ் என்று சந்தியில் தொடர்ந்து சருக்கம் இலம்பகம் பரிச்சேதம் என்னும் பான்மையும் விளங்கி நெருங்கிய சுவையும் பாவமும் விரும்ப கற்றோர் புனையும் பெரிய தெம்ப அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் தண்டியலங்காரம் கூறும் பெருங்காப்பியத்திற்கான இலக்கணம். சரி, இதற்கு வந்து புறநடை ஒரு ஆப்ஷன். ஓகே, இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன பண்ணலாம், இதெல்லாம் இல்லாம எப்படி இந்த காப்பியன்னு ஒத்துக்கலாம் அப்படின்னா இதற்கு புறநடை என்ன சொல்றாங்கன்னா, மேற்சொல்லப்பட்ட உறுப்பில் சில குறைந்து வரினும் பெருங்காப்பியத்தில் பிரிதென்று விளம்பினர். இதெல்லாம் இல்ல அப்படின்னு சொன்னா அது பெருங்காப்பியம் இல்ல. கூறிய உறுப்பின் சில குறைந்து இயலினும் வேறுபாடு இன்றென விளம்பினர் புலவர். சிறு காப்பியத்துலதான் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
சரி, அப்ப சிறுகாப்பியம்னா என்ன? அற முதல் நான்கினும் குறைபாடு உடையது காப்பியம் என்று கருதப்படுமே. சிறுகாப்பியத்தை தான் காப்பியம்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. பெருங்காப்பியம், காப்பியம். காப்பியம் அப்படின்னா சிறு காப்பியம்னு அர்த்தம். அறம், பொருள், இன்பம், வீடு நான்கு பொருள்களையும் சொல்லாம ஏதாவது குறையோடு இருந்துச்சுன்னா அது சிறு காப்பியம். புரியுதா? அற முதல் நான்கினும் குறைபாடுடையது காப்பியம் என்று கருதப்படுமே. இதனுடைய இலக்கணம் என்ன? அவைதாம் ஒரு திறப்பாட்டினும் பல திறப்பாட்டினும் உரையும் பரியும் விரவியும் வருமே. பெருங்காப்பியமும் சிறு காப்பியமும் ஒரு வகை செய்யுளானும் பல வகை செய்யுளானும் உரை விரவையும் பிற்பாடி விரவையும் வருவது. அதாவது ஒரு பாட்டாலும் வரும், நிறைய பாடல்களாலும் வரக்கூடியது, உரைநடையோடு வரக்கூடியதுதான் சிறு காப்பியம் அப்படின்னு சொல்லி இலக்கணம் சொல்றாங்க, இலக்கண நூல்ல சொல்றாங்க. சரி, ஆஹ் அதாவது என்ன அப்படின்னா தொடர்நிலை செய்யுள்ள பொருள் தொடர்நிலை செய்யுள்ள தான் நம்ம வந்து பொருள் பார்ப்போம். சொல் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னா செய்யுள் அந்தாதி சொல் தொடர் நிலையே. சொற்றொடர் நிலை செய்யுள் சொல்றாங்க, செய்யுள் அந்தாதி சொற்றொடர் நிலையே. அப்படின்னா என்ன? ஒரு செய்யுளின் இறுதி ஆஹ் செய்யுள் அந்தாதி அப்படின்னு சொன்னா உங்களுக்கே தெரியும், அந்தமே ஆதியாக தொடுப்பது. ஒரு செய்யுளின் இறுதி அடுத்த மற்றொரு செய்யுளுக்கு ஆதியாக தொடுப்பது சொற்றொடர் நிலை செய்யுளாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, செய்யுள் நெறி என்ன? மெய்ப்பெரும் மரபின் விரித்த செய்யுட்கு வைதருப்பமே கௌடம் என்றாகு எய்திய நெறிதாம் இரு வகைப்படுமே. ரெண்டு வகையா சொல்றாங்க செய்யுள் நெறி வந்து ஒண்ணு வைதருப்ப நெறி, இன்னொன்னு கௌட நெறி. அதாவது ஆஹ் பொருள் பெறும் இலக்கண நெறியால் விரித்து ஓதப்பட்ட செய்யுள் அனைத்திற்கும், எல்லாமே செய்யுள் எல்லாத்துக்குமே வைதருப்பமும் கௌடமும் என இரண்டு வகை நெறிகளை சொல்றாங்க. சரி, என்ன வைதருப்ப நெறி? வைதருப்ப நெறின்னா என்ன பார்க்கலாம். வைதருப்ப நெறி நெறிக்கான நூற்பா செறிவே தெளிவே சமநிலை இன்பம் ஒழுகிசை உதாரம் உய்த்தலில் பொருண்மை காந்தம் வலியே சமாதி என்றாங்கு ஆய்ந்த ஈர் ஐங்குணனும் உயிர்வா உயிரா வாய்த்த என்ப வைதருப்பமே. ஈரைங்குணம்னா என்னது? அஞ்சு ரெண்டு பத்து. வைதருப்ப நெறிக்கான குணம் வந்து பத்து சொல்லியிருக்காங்க.
செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம் வழியே சமாதி என்றாக ஆய்ந்த ஈரைங்குணனும் உயிரா வாய்த்த என்பது வைதருப்பமே. வைதருப்ப நெறிக்கு பாருங்க, இந்த பத்து குணங்களும் வைதருப்ப நெறி நெறியது சொல், அதாவது வைதருப்ப நெறினா இந்த பத்து குணங்களும் அதை சொல்லியிருக்கணும். சரி, இது பின்னாடி இது என்ன விளக்கம்னு பார்க்கலாம். ரெண்டு நெறி சொன்னாங்க இல்லையா, வைதருப்ப நெறி ஒண்ணு, இன்னொன்னு கௌட நெறி. இந்த கௌட நெறினா என்ன? கௌடம் என்பது கருதிய பத்தோடும் கூடாது இயலும் கொள்கை என்ப, கொள்கை என்ப. கௌடவர் நெறி என்று சொல்லப்படுவது மேற்குரைக்க உரைக்கப்பட்ட பத்து குணங்களோடும் கூடாது நடக்கும் ஒழுகலாருடையது. அதாவது எப்படின்னா பத்துமே இருக்காது, அதுல வந்து ஏதாவது ஒண்ணு ரெண்டு குறைஞ்சு இருக்கக்கூடியது. பத்தோடும் கூடாது என்று முற்றுமையை எட்டுமையாக்கி சிலவற்றோடு கூடியும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூடாது இயலும் அப்படின்னு சொன்னா பத்துமே இல்லாட்டினாலும் ஒண்ணு ரெண்டு சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கௌட நெறி. அதாவது செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உய்த்தலில், பொருண்மை, காந்தம், வழி, சமாதி. உதாரணம் பத்து சொன்னாங்க இல்லையா, இதுல எல்லாமே வராது, ஒண்ணு ஒரு சிலர் சேர்ந்து வரும். அதுதான் கௌட நெறி. செறிவுன்னா என்ன? செறிவுன்னா என்ன? செறிவு எனப்படுவது நெகிழிசை இன்மை. செறிவு என்று சொல்லப்படுவது நெகிழ்ந்த இசையின்றி வர தொடுப்பது. செறிவு அப்படியே ரொம்ப ஹார்டா, ரொம்ப அப்படியே செறிவா இருக்க சொல்லுவாங்களே, நல்லா அடர்த்தியா இருக்க சொல்லுவாங்க. என்னன்னு பாருங்க. ஆஹ் அதாவது செறிவு அப்படின்னு சொன்னா ஒரு நெகிழ்ந்த இசையின்றி வர தொடுப்பது. தெளிவு என்ன? தெளிவு தெளிவுன்னா என்ன? தெளிவெனப்படுவது பொருள் புலப்பாடே. தெளிவு அப்படின்னு சொன்னா கவியால் கருதப்பட்ட பொருள் கேட்போருக்கு உளம் கொண்டு விளக்க தோன்றுவது. தெளிவா சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் புலப்படுதல், அதாவது வெளிப்படுத்துதல். தெளிவு அப்படின்னு சொன்னா ஆஹ் சொல்ல அதாவது சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவா எடுத்து சொல்றது. சமநிலை, விரிவ தொடுப்பது சமநிலை ஆகும். என்ன அப்படின்னு சொன்னா ஆஹ் வன்மை, மென்மை, இடைமை என்னும் மூ இனமும் தமிழ் விரவ தொடுப்பது சமநிலை. ஒரு விஷயத்தை தெளிவா ஒரு தெளிவா சொல்லணும், அடர்த்தியா சொல்லணும், ஆஹ் மென்மையாவும் சொல்லணும். அதுதான் சமநிலை. இன்பம், ஒரு விஷயத்தை சாதாரணமா சொல்லிட முடியுமா? சொல்லினும் பொருளினும் சுவைப்படல் இன்பம். ஒரு விஷயத்தை அப்படியே ஒரு ஒரு ஹைலைட்டா ரொம்ப அழகா மெருகூட்டி சொல்லக்கூடியது, அதுதான் இன்பம். சொல்லினும் பொருளினும் சுவைப்படல் இன்பம். ஒழுகிசை என்பது வெறுத்திசை இன்மை. ஒழுகிசை என்பது வெறுத்திசை இன்மை. அப்படின்னா என்ன? ஒழுகிசை என்று சொல்லப்படுவது ஆஹ் வெறுக்கத்தகும் இன்னா இசையின்றி வர தொடுப்பது. அதாவது ஹம் இன்னும் பொருள் தெளிவா சொல்லணும்னா அதாவது மெல்லெழுத்துக்களால் என்றது யாப்பமைதி. உம் எப்படி சொல்றாங்கன்னா, ஒழுகிசை என்பது என்று சொல்லப்படுவது வெறுக்கத்தகும் இன்னா இசையின் வர தொடுப்பது. துணையாகிய மலர் போன்ற சீர்பாதத்தை தேவர்கள் எல்லோரும் தங்கள் முடிமேலே சூடும் வண்ணம் பல வகைப்பட்ட சமயங்கள் தோறும் புக்கு நின்ற மடவாள் சிகரங்களை உடைய மலை அரையன் மகளுமாய் நறுநாற்றத்தை உடைத்தாகிய தாமரை மலர் மீதிருந்த ஸ்ரீதேவியுமாய் பல வகைப்பட்ட கலைகளுக்கு இறைவியுமாய் நின்ற சரஸ்வதி அவள் நாவினால் வலியோருக்கு கண்ணாய் இருப்பவள். அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒழுகிசை என்பது வெறுத்திசை என்பை வெறுக்கத்தக்கக்கூடிய அது வெறுக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஆஹ் இசையின்றி வர அதை சொல்றது வெறுத்திசை இன்மை. ஒழுகிசை என்பது வெறுத்திசை இன்மை, இன்னா இசையின்றி வருது, ஒரு இசை இல்லாமல் ஒரு ஓசை இல்லாமல் சொல்லக்கூடியது ஒழுகிசை. வெறுக்கத்தகும் இன்னா இசையின்றி வர தொடுப்பது. உதாரம் அப்படின்னு சொன்னா ஓதிய செய்யுளில் குறிப்பின் ஒரு பொருள் நெறிப்பட தோன்றல். ஓ உதாரம் என்பது ஓதிய செய்யுளில் குறிப்பின் ஒரு பொருள் நெறிப்பட தோன்றல். அதாவது மேற் ஆஹ் உதாரணம் என்று சொன்னோம் அப்படின்னு சொ- சொல்லப்பட்ட செய்யுளுள் சொல் படுபொருளின்றி அதன் குறிப்பினால் ஒரு பொருள் நெறிப்பட தோன்றுவது. உதாரணமா எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து வேற ஒரு விஷயத்தையும் நம்ம அதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்றது. ஒரு பொருள் ஓதிய செய்யுளில் குறிப்பின் ஒரு பொருள் நெறிப்பட தோன்றும், இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து கம்பேர் பண்ணி இதுல சொல்லக்கூடியது, அதுதான் உதாரணம். உய்த்தலில் பொருண்மை. உய்த்தலில் பொருண்மை கருதிய பொருளை தெரிவுற விரித்தற்கு உரிச்சொல் உடையது உய்த்தலில் பொறுமை. அதாவது கவிஞர் வந்து தன்னால் கருதப்பட்ட பொருளை விளக்க விரிக்கும் சொல்லை செய்யுள் உள்ளே உடைத்தாய் பிரிது மொழி கூட்டி உரைக்கும் வர தொடுப்பது. தாம் சொல்ல வந்த விஷயத்தை வந்து வேறு ஒரு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வந்து வேறு ஒரு சொல்லை வந்து பயன்படுத்துறது உய்த்தலில் பொருண்மை. காந்தம் உலக அதாவது உலக ஒழுக இரவாது உயர்ப்புகழ் காந்தம் அப்படின்னு சொன்னா ஆஹ் ஒ- ஒன்றனை உயர்த்து புகழுங்கால் உலக நடை இரவாமல் உயர்த்து புகழ்வது. காந்தம் அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்தை வந்து புகழ்ந்து சொல்றோம் அப்படின்னா இயற்கைக்கு வந்து மாறுபாடு இல்லாமல் சொல்லக்கூடியது அதுதான் இரவாது உலகம் ஒழுக்கம் இரவாது உயர் புகழ் காந்தம்.
ஆளுங்க வந்து போடுறாங்க, யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இமயம் சரிந்தது. இமயம் சரிஞ்சா என்ன ஆகும்? சரியா? நீங்க ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிற பொழுது அது இயற்கைக்கு மாறாக இல்லாமல் அது சொல்ல வேண்டும். அதுதான் காந்தம். சரியா? அடுத்து வலி. வலி எனப்படுவது தொகை மிக வருதல். என்னது வலி? வலி எனப்படுவது தொகை மிக வருதல். தொகை சொல்லோடு தொடர்பு உடையது. வலி அப்படின்னு சொன்னா ஒரு தொகுப்பா ஒரு விஷயத்த சொல், வலிமையா சொல்லக்கூடியன்னு சொல்லுவாங்க, வலி என. சமாதி. அடுத்தது சமாதி. சமாதி உரிய பொருளன்றி ஒப்புடை பொருள் மேல் தரும் வினை புணர்வது சமாதி ஆகும். முக்கிய பொருளின் வினையை ஒப்ப ஒப்புடை பொருள் மேல் தந்து புணர்ந்து உரைப்பது சமாதி என்னும் அலங்காரமாகும். அதாவது ஒரு பொருளை சொல்லும் பொழுது அதனோட ஒப்புடைய வேறொரு பொருளையும் சேர்த்து சொல்லக்கூடியது சமாதி அப்படின்னு சொல்லி அஹ் இலக்கண நூலார் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இது முடிஞ்சிருச்சு இல்லையா? பத்து வகையான அந்த செய்யுள் நெறிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி வைதரப்ப நெறியிலிருந்து சொல்லி முடிச்சுட்டாங்க. ஆஹ் என்னென்ன? ஆஹ் செறிவு, தெளிவு, உம் ஆஹ் செறிவு, தெளிவு, பாடலை வச்சு சொல்லிடலாம். செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வலியே, சமாதி என்றாங்கு ஆய்ந்த ஈரைங்குணமும் உயிரா வாய்த்தது என்ப வைதருப்பமே. வைதருப்ப. சரியா? இப்போ பத்தையும் பார்த்தாச்சு. முக்கியமான விஷயம், வைதர்ப்ப நெறிக்கும் கௌட நெறிக்கும் என்ன